அவர் சொன்னார், நாங்கள் வருகிறோம், எங்கள் உரிமைக்காக கேட்கிறோம் என்று சொன்னார். BSNL சங்கமும் ஒப்பந்த சங்கமும் வாசலில் தர்ணா இருந்தார்கள். நாங்கள் எங்கள் வேலையை கேட்கிறோம், எங்களுக்கு சம்பளம் கொடுன்னு கேட்கிறோம், சம்பளம் கொடுக்காம எங்களை எப்படி வீட்டில் அனுப்ப முடியும்? சட்டம் என்ன சொல்கிறது? டெப்டி சீஃப் லேபர் கமிஷனரிடம், டெப்டி சிஎல்சியிடம் நாம் புகார் கொடுத்த பிறகு அந்த டெப்டி சிஎல்சி ஒரு உத்தரவு வெளியிட்டார். என்ன தெரியுமா உத்தரவு வெளியிட்டிருக்காரு? ஒரு வருடத்திற்கு மேலாக சம்பளம் கொடுக்காமல் இவர்களை நீங்கள் வீட்டுக்கு அனுப்ப முடியாது, ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணணும் என்று உத்தரவு வெளியிட்டிருக்கிறார். அந்த உத்தரவையும் கிடப்பில் போட்டுவிட்டது நிர்வாகம். ஆகவே நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொன்னார் அவர். அவர் சம்மதம் சொன்னார். நம் தோழர்கள் சொன்னார்கள். போராட்டம் நடந்தது. தோழர்களே, ஒரு கட்டத்தில் காவல்துறை மிகுந்த ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். நான் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். கடலூர்ல அங்கிருந்த ஒரு டிஎஸ்பி நேரடியாக பேச்சுவார்த்தைக்கு நிர்வாகத்திடம் போய் நீங்க பேசணும் இவங்க கூட என்று சொல்லி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு உதவி செய்தார்கள்.
எஸ் சார்.
நாம நம்ம டிமாண்ட தெளிவா சொல்லிட்டோம்.
இந்திய அரசாங்கம் பொதுத்துறைகள் அனைத்தையும் தனியார் மயமாக்குவதற்கான முயற்சியை வேக வேகமாக எடுத்து வருகிறது.
நிர்வாகம் முடியாதுன்னு சொன்னாங்க. கடைசியில் காவல்துறை ஒரு உதவி செய்தது. என்ன தெரியுமா? உரிமையாளரை பார்த்து நீங்க புதுசா போட்ட டெண்டரை, அந்த 30 பேரை பயன்படுத்த டெண்டரை நீங்கள் நிறுத்தி விடுங்கள், ரத்து செய்து விடுங்கள்.
அதற்கு எதிராக அகில இந்திய அளவில் அனைத்து சங்கங்களும் ஒன்றிணைந்து ஒரு அகில இந்திய வேலை நிறுத்தத்தை வரக்கூடிய 26ஆம் தேதி நடத்த இருக்கிறார்கள்.
5ஆம் தேதி சென்னையில் போராட்டம் நடக்கிறது, அதற்கு பிறகு முடிவு செய்யலாம் என்று காவல்துறையே நம்ம ஜிஎம் செய்யல அந்த வேலையை, காவல்துறையே நமக்கு உதவி செய்தது.
இதனுடைய பகுதியாக BSNL நிறுவனத்திலே பணியாற்றின 80,000க்கும் மேற்பட்ட நிரந்தர தொழிலாளர்களை ஏற்கனவே அரசின் திட்டத்தின் ஒரு பகுதியாக VRS என்கிற முறையில் வேலையை விட்டு வெளியேற்றினார்கள்.
ஜிஎம் தலைப்பட்டு அதற்கு பிறகு யாரும் கேட்கவில்லை. நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா,
VRS கொடுத்த ஒருவருக்கும் ஒரு பைசா கூட கொடுக்காமல் வெளியேற்றின ஒரே நிறுவனம் BSNL நிறுவனம் தான் இந்தியாவில் இருக்கிறது. இப்போது அடுத்தபடியாக ஒப்பந்த தொழிலாளர்கள் 20 ஆண்டு காலமாக இந்த நிறுவனத்தை நம்பியே பணியாற்றின ஒப்பந்த தொழிலாளர்கள் பெறக்கூடிய சம்பளமோ வெறும் 6,000, 7,000, 8,000 என்கிற நிலையிலே தாண்டுவதில்லை அம்மாதத்திற்கு. இவ்வளவு குறைந்த சம்பளத்தில் என்றாவது ஒரு நாள் இந்த நிறுவனத்தில் நிரந்தர தொழிலாளி ஆகலாம் என்கிற கனவோடு பணியாற்றின ஒப்பந்த தொழிலாளர்கள் இப்போது கொத்து கொத்தாக வெளியேற்றப்படுகிறார்கள். புதிய ஒப்பந்ததாரர்களை அழைத்து பணி கொடுக்கிறார்கள். புதிய ஒப்பந்ததாரர்கள் ஏற்கனவே தமிழகத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய நடைமுறையை மீறி ஒப்பந்ததாரர்கள் மாறினாலும் ஒப்பந்த தொழிலாளர்கள் மாற்றக்கூடாது என்கிற விதிகளை மீறி BSNL நிறுவனத்தில் இப்போது பழைய ஒப்பந்த தொழிலாளர்கள் அனைவரையும் வெளியேற்றிவிட்டு புதிய தொழிலாளர்களை மிக குறைந்த விலை சம்பளத்தில் வைப்பதற்கான முயற்சியை எடுக்கிறார்கள். கடந்த 15 மாத காலமாக இந்த குறைந்த சம்பளத்தை கூட கொடுக்காத நிலை இருக்கிறது. அதற்கு எதிராகத்தான் தொழிலாளர்கள் வெகுண்டெழுந்து போராடுகிறார்கள். இந்த போராட்டம் நியாயமானது. உடனடியாக அரசும் இந்த நிறுவனமும் தலையீடு செய்து ஒப்பந்த தொழிலாளருக்கான சம்பளத்தை வழங்க வேண்டும். இது ரொம்ப சுலபங்க, இந்த தொழிலாளிக்கு சம்பளம் வழங்குவது. நம்முடைய பிரதமர் வாங்குவது என்று உத்தேசித்து இருக்கக்கூடிய அந்த விமானத்தை நிறுத்தினாலே இன்னும் பல பேருக்கு சம்பளம் கொடுக்க முடியும். அதை கூட யோசிக்காமல் இப்போது இந்த அரசு நடந்து கொள்வது வெட்கக்கேடான விஷயம், ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். தமிழகத்திலே இந்த அவல நிலைக்கு எதிராக தமிழக அரசும் இந்த தொழிலாளிக்காக குரல் கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இது சம்பந்தமா எதுவும் பேச்சுவார்த்தை எதுவும் நடத்துனீங்களா உயர்மட்ட அதிகாரிகளோட?
பேச்சுவார்த்தை என்பதை நாங்கள் பல தடவை முயற்சி செஞ்சிருக்கோம். ஆனால் இந்த தமிழ் மாநில நிர்வாகம் பேச்சுவார்த்தைக்கு எங்களை இதுவரை அழைக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் போராடி கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்களை பழிவாங்கக்கூடிய நடவடிக்கை என்ற அடிப்படையில் கடலூரிலே காவல்துறையை வைத்து கைது செய்திருக்கிறது. பேச்சுவார்த்தை மூலமாக தீர்க்க வேண்டிய பிரச்சனையை மேலும் மேலும் அடக்குமுறை செய்வதன் மூலமாக இந்த போராட்டத்தை தீவிரப்படுத்துவது இந்த நிர்வாகம் தானே தவிர தொழிலாளர் அல்ல என்பதை நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகிறோம்.
நன்றி.
இவர் ஒப்பந்த தொழிலாளர் சங்கத்தினுடைய மாநில செயலாளர் இவர் தான் வினோத்குமார்.
தோழர் தோழர், எதெல்லாம் நான் எடுக்கணும்ல தோழர். ஒரு ஆளை பாரு தோழர், இருக்கிற வேற ஒரு ஆளை ரெடி பண்ணிக்கிறீங்க. நான் எடுக்கணும்ல.
கொடுப்பேன்.
சந்தனம் தோழர் வந்தாரா?
கடந்த 1.5 ஆண்டு காலமாக தமிழகத்தில் 4000த்திற்கும் மேற்பட்ட ஒப்பந்த ஊழியர்களுக்கு ஊதியம் என்பது வழங்கப்படவில்லை. பட் வழங்கப்படாமலும் கூட இந்த ஊழியர்களை வெளியேற்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த மாநில நிர்வாகமும் கீழே இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகமும் தீவிரமான நடவடிக்கையில் இறங்கியிருக்கிறார்கள். போராடக்கூடிய ஊழியர் சங்கத்துடைய மாவட்ட செயலாளர்களை, ஒப்பந்த ஊழியர்களை கைது செய்யக்கூடிய நடவடிக்கையில் இறங்கியிருக்கிறார்கள். அதனுடைய கொந்தளிப்பாகத்தான் இன்றைக்கு 5ஆம் தேதி தலைமை பொதுமேலாளர் அலுவலகத்தில் நாங்கள் இந்த பெருந்திரள் முறையீட்டை நடத்த இருக்கிறோம். இந்த போராட்டத்திற்கு பிறகும் கூட நிர்வாகம் செவிசாய்க்கவில்லை என்று சொன்னால் எங்களுடைய போராட்டத்தை அடுத்த கட்டத்திற்கு தீவிரமாக எடுத்துச் செல்வதற்காக நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். ஒப்பந்த ஊழியர்களுக்கு ஊதியம் கிடைக்கவில்லை என்று சொன்னாலும் கூட கடுமையாக இந்த நிறுவனத்திற்காக பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். பசியிலும் கூட இந்த நிறுவனம் வளர வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த
நிறுவனத்திற்காக நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். ஆனால் எங்களை வெளியேற்றுவதற்கு தான் இந்த நிர்வாகம் தயாராகி கொண்டிருக்கிறார்களே தவிர எங்களுடைய கஷ்டத்தை உணர்ந்து எங்களுடைய சம்பளத்தை வழங்குவதற்கு தயாராக இல்லை. எனவே இந்த போராட்டத்திற்கு தீர்வு கிடைக்கவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்ட போராட்டங்கள் தமிழகத்தில் BSNL நிறுவனத்தில் மிக தீவிரமான போராட்டங்களை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம்.
சார், இப்போ ஏற்கனவே வந்து BSNL வந்து தனியாருக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மத்திய அரசு. அந்த அதாவது 4G வந்து கொடுக்கக்கூடாதுன்னு. அப்படி இருக்க பட்சத்தில் இந்த ஊதியம் கொடுக்கறது வந்து எப்படி சாத்தியம்னு நினைக்கிறீங்க சார் நீங்கள்?
BSNL கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்றுக்கு 1400 கோடி ரூபாய் வருவாய் என்பது வந்து கொண்டிருக்கிறது. கடந்த ஜனவரிக்கு பிறகு கிட்டத்தட்ட 80,000 ஊழியர்கள் வெளியேறிவிட்டார்கள். இப்படி இருக்கும்போது நிறுவனத்தினுடைய லாபத்தை வந்து இவங்க கணக்கில் வைத்துக் கொண்டு ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்காமல் இருப்பது சரியல்ல. வருவாய் என்பது இருக்கிறது. குறிப்பாக ஒப்பந்த ஊழியர்களுக்கு வழங்கப்படக்கூடாது என்ற நோக்கத்தில் தான் இறங்கி இருக்கிறார்கள். வெளியேற்ற வேண்டும் என்ற ஒரு நோக்கம் இந்த நிர்வாகத்திற்கு இருக்கிறது.
ஒப்பந்த ஊழியர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க? எவ்வளோ நிலுவைத் தொகை இருக்கு பணம் வர வேண்டியது?
கிட்டத்தட்ட RLC வந்து என்கொயரி பண்ணியிருக்கக்கூடிய தொகை என்பது 25 கோடி. ஆனால் அதற்கும் கூடுதலாக இருக்கும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
நேம்.
என் பேர் சி வினோத், மாநில செயலாளர்.